ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
தவிட்டுக்கடை ஈ என தன்னை விமர்சித்த திமுகவின் மருது அழகுராஜை அரசவை கவிஞர் என Congress எம்பி Manickam Tagore விமர்சித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு தொகுதிகளை வரும் தேர்தலிலும் ஒதுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என Congress தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருவது அக்கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் தொகுதி Congress எம்பியும் மக்களவை Congress கொறடாவுமான மாணிக்கம் தாக்கூர் கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் யாரும் வெல்ல முடியாது, இப்போது தொகுதி பங்கீடு மட்டுமல்ல அதிகார பகிர்வு பற்றி விவாதிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தெரிவித்ததற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, செய்தி தொடர்பாளர் சரவணன், முன்னாள் எம்பி அப்துல்லா உள்ளிட்டோரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் மாணிக்கம் தாக்கூரை மறைமுகமாக விமர்சித்த திமுக செய்தி தொடர்பு குழு துணைத் தலைவர் மருது அழகுராஜ் வெளியிட்ட கவிதையில், தவிட்டுக்கடை தராசின் மீது உட்காரும் ஈக்கு மதிப்பு கிடையாது, ஆனால் தங்க நகைக்கடை தராசில் உட்காரும் ஈ சில ஆயிரம் ரூபாய்க்கான மதிப்பை பெற்றுவிடும். ஆம், திமுக என்பது தங்க நகைக்கடை தராசு என மாணிக்கம் தாக்கூரை விமர்சித்தார். இதற்கு பதிலளித்த மாணிக்கம் தாகூர், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் பதினைந்தாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் திமுக வெற்றி பெற்றுள்ளது என்று Congress ஐ சேர்ந்த சஞ்சய் காந்தி என்பவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவை பகிர்ந்து, இது அரசவை கவிஞர்களுக்கும் இந்த ஐடி அணி மகான்களுக்கும் நல்ல பாடம் என்று தெரிவித்துள்ளார். தவிட்டுக்கடை ஈ என தன்னை விமர்சித்த திமுகவின் மருது அழகுராஜை அரசவை கவிஞர் என Congress எம்பி Manickam Tagore விமர்சித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு தொகுதிகளை வரும் தேர்தலிலும் ஒதுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என Congress தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருவது அக்கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் தொகுதி Congress எம்பியும் மக்களவை Congress கொறடாவுமான மாணிக்கம் தாகூர் கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் யாரும் வெல்ல முடியாது, இப்போது தொகுதி பங்கீடு மட்டுமல்ல அதிகார பகிர்வு பற்றி விவாதிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தெரிவித்ததற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, செய்தி தொடர்பாளர் சரவணன், முன்னாள் எம்பி அப்துல்லா உள்ளிட்டோரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் மாணிக்கம் தாக்கூரை மறைமுகமாக விமர்சித்த திமுக செய்தி தொடர்பு குழு துணைத் தலைவர் மருது அழகுராஜ் வெளியிட்ட கவிதையில், தவிட்டுக்கடை தராசின் மீது உட்காரும் ஈக்கு மதிப்பு கிடையாது, ஆனால் தங்க நகைக்கடை தராசில் உட்காரும் ஈ சில ஆயிரம் ரூபாய்க்கான மதிப்பை பெற்றுவிடும். ஆம், திமுக என்பது தங்க நகைக்கடை தராசு என மாணிக்கம் தாக்கூரை விமர்சித்தார். இதற்கு பதிலளித்த மாணிக்கம் தாகூர், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் பதினைந்தாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் திமுக வெற்றி பெற்றுள்ளது என்று காங்கிரஸைச் சேர்ந்த சஞ்சய் காந்தி என்பவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவை பகிர்ந்து, இது அரசவை கவிஞர்களுக்கும் இந்த ஐடி அணி மகான்களுக்கும் நல்ல பாடம் என்று தெரிவித்துள்ளார். தவிட்டுக்கடை ஈ என தன்னை விமர்சித்த திமுகவின் மருது அழகுராஜை அரசவை கவிஞர் என Congress எம்பி மாணிக்கம் தாகூர் விமர்சித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு தொகுதிகளை வரும் தேர்தலிலும் ஒதுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என Congress தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருவது அக்கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் தொகுதி Congress எம்பியும் மக்களவை Congress கொறடாவுமான மாணிக்கம் தாகூர், கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் யாரும் வெல்ல முடியாது, இப்போது தொகுதி பங்கீடு மட்டுமல்ல அதிகார பகிர்வு பற்றி விவாதிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தெரிவித்ததற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, செய்தி தொடர்பாளர் சரவணன், முன்னாள் எம்பி அப்துல்லா உள்ளிட்டோரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் மாணிக்கம் தாக்கூரை மறைமுகமாக விமர்சித்த திமுக செய்தி தொடர்பு குழு துணைத் தலைவர் மருது அழகுராஜ் வெளியிட்ட கவிதையில், தவிட்டுக்கடை தராசின் மீது உட்காரும் ஈக்கு மதிப்பு கிடையாது, ஆனால் தங்க நகைக்கடை தராசில் உட்காரும் ஈ சில ஆயிரம் ரூபாய்க்கான மதிப்பை பெற்றுவிடும். ஆம், திமுக என்பது தங்க நகைக்கடை தராசு என மாணிக்கம் தாக்கூரை விமர்சித்தார். இதற்கு பதிலளித்த மாணிக்கம் தாகூர், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் பதினைந்தாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் திமுக வெற்றி பெற்றுள்ளது என்று காங்கிரஸைச் சேர்ந்த சஞ்சய் காந்தி என்பவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவை பகிர்ந்து, இது அரசவை கவிஞர்களுக்கும் இந்த ஐடி அணி மகான்களுக்கும் நல்ல பாடம் என்று தெரிவித்துள்ளார்.